Hey all, இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்திருக்க அற்புதமான விஷயம் என்ன தெரியுமா? நமக்காக நாம ஒதுக்கக்கூடிய அந்த நேரம் தான். சிலருக்கு இந்த 24 மணி நேரமும் பத்தாது. ஒரு சிலரோ ச்சே ரொம்ப போர் அடிக்குது, இந்த டைம் ஏன் தான் இவ்வளோ ஸ்லோவா போகுதோ அப்படின்னு புலம்புறவங்களும் இருப்பாங்க. இதுல நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஒரு நாளைக்கு நமக்குன்னு இருக்கக்கூடிய 24 மணி நேரத்தை நாம சரியாதான் பயன்படுத்துறோமான்னு கவனிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருவேளை நாம சரியா பயன்படுத்தலைன்னா என்ன பண்றது? நாம எங்கெல்லாம் தப்பு பண்றோங்கிறத கவனிக்கணும். சும்மா உன் டைமை வேஸ்ட் பண்ணாத அப்படின்னு சொல்றவங்க அந்த நேரத்தை எப்படி சரியா பயன்படுத்தணும்னு சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு நாம அதை பத்தி ரொம்ப தெளிவா பார்க்க போறோம். இது புக் ரிவ்யூ வித் ஸ்டோரி. இன்னைக்கு உங்களுக்காக என்ன புக் கொண்டு வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க இன்னைய வீடியோக்குள்ள போலாமா? பிரையன் டேசி எழுதிய master your time master your life. இந்த புக் தமிழ் வேர்ஷன்லையும் அவைலபிளா இருக்கு. சரி, இந்த புக்ல ஆத்தர் அப்படி என்னதான் சொல்லியிருக்காங்க? அந்த விஷயத்தை கேட்கும்போது கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருக்கும். இந்த உலகத்துல எத்தனையோ கோடி மக்கள் இருக்காங்க. அதுல 98% புவர் பீப்புளாகவும் 2% ரிச் பீப்புளாகவும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த 2% மக்கள் மட்டும் பணக்காரங்களா இருக்காங்களே, அது எப்படி? இதுக்கெல்லாம் அவங்களோட நம்பிக்கையும் திறமையும் ஒரு பக்கம் காரணமா இருந்தாலும் இன்னொரு முக்கியமான காரணம் இருக்கு. அதுதான் நேரம். இன்னைக்கு நாம செலவு பண்ற பணம் நாளைக்கு நமக்கு திரும்ப கிடைக்கலாம். ஆனா இன்னைக்கு நம்ம செலவு பண்ற நேரம் நமக்கு நாளைக்கு இல்ல, எப்போதுமே திரும்ப கிடைக்காது. இந்த ஒரு விஷயத்தை தான் இந்த ஆத்தர் ரொம்பவே ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லியிருக்காரு. இந்த புக்ல இருக்க முக்கியமான 10 பாயிண்ட்ஸை மட்டும் இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். கிட்டத்தட்ட 2 மந்த்ஸா ஹோம்மேட் மசாலா சேல் பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாமே பாரம்பரியமான முறையில எந்தவித ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாம என் பாட்டியோட கைப்பக்குவத்துல ரெடி ஆயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 50 இயர்ஸ்க்கு முன்னாடி அவங்க ஸ்டார்ட் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு இருந்த ஒரு பிசினஸ் தான் ஹோம்மேட் பிக்கிள்ஸ் அண்ட் மசாலாஸ். என்னோட பாட்டியோட கைப்பக்குவத்தை பத்தி நானே சொல்லக்கூடாது. ஒரு தடவை நீங்க வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் அந்த டேஸ்ட்ல மெய் மறந்து போயிடுவீங்க. நிறைய பேர் ஆர்டர் பண்ணி எங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களோட ஆர்டர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Use பண்ணி பார்த்தவங்க திரும்பவும் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கேட்டிருக்கீங்க. அடுத்த பேட்ச் ரெடி ஆயிட்டு இருக்கு. இப்போ உங்களோட ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணுங்க. நிறைய காம்போ பேக்ஸ்ல கூட போட்டுட்டு இருக்கோம். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நீங்க பிக் பண்ணி கூட காம்போல வாங்கிக்கலாம். இந்த 1 மந்த் வரைக்கும் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பா இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க பிளேஸ் பண்ற ஆர்டருக்கு ஷிப்பிங் முழுக்க முழுக்க ஃப்ரீ. மசாலாஸ் மட்டும் இல்ல, ஊறுகாய், சாம்பார் பொடி, ரசப்பொடி, கும்பகோணம் இட்லி பொடி, முருங்கைக்கீரை இட்லி பொடின்னு எல்லாமே அவைலபிளா இருக்கு. நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல பின் பண்ணுங்க. இப்போ இந்த புக்கோட ஆத்தர் சொல்லியிருக்க அந்த முக்கியமான 10 பாயிண்ட்ஸ் என்னங்கிறத பார்த்துடலாம் வாங்க.
First, strategic planning and goal setting time. நீங்க உண்மையாவே எதை சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, அதாவது உங்களோட ட்ரீம் என்னங்கிறத முழுசா யோசிக்கணும். அந்த கனவை அடையறதுக்கு நீங்க என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத முக்கியமா கவனிக்கணும். நம்ம லைஃப்ல முக்கியமா நம்ம டைமை ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இந்த ஒரு இடத்துல தான். பொதுவா நமக்கு எந்த வித கோல்ஸும் இல்லைன்னா நம்ம டைமை நாம எப்படியெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணுவோம்? கண்டிப்பா பிரயோஜனம் இல்லாத விஷயங்களுக்கு தான் பயன்படுத்துவோம் இல்லையா? அதுக்கு தான் இந்த ஆத்தர் முதல்ல நம்மள ஒரு கோலை செட் பண்ண சொல்லி சொல்றாரு. உங்களுக்கு உங்க கோல்ஸை எப்படி செட் பண்றதுன்னு தெரியலையா? சிலருக்கு நாம எதை நோக்கி போயிட்டு இருக்கோம்னு கூட தெரியாது. உண்மையாவே உங்க ட்ரீம் என்ன, உங்க லைஃப்ல உங்களுக்கு என்னதான் தேவைப்படுது அப்படிங்கறதெல்லாம் உங்களால புரிஞ்சுக்கவே முடியலன்னா இதோ இப்ப இந்த ஸ்கிரீன்ல தெரியுது இல்லையா, இந்த வீடியோவை கண்டிப்பா பாருங்க. உங்க கோல்ஸை கண்டுபிடிக்கிறதுல இருந்து அதை ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி அச்சீவ் பண்றது அப்படிங்கிற வரைக்கும் எல்லாத்தையும் ரொம்ப சிம்பிளாகவும் டீட்டெயில்டாகவும் சொல்லியிருப்பேன். கண்டிப்பா அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். சரி, அடுத்ததா ஆத்தர் என்ன சொல்றாருன்னா 80-20 ரூலை பத்தி சொல்லியிருக்காரு. இதுதான் ப்ரொடக்டிவிட்டி டைம் அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல உங்க கோல் என்னங்கிறத கண்டுபிடிச்ச பிறகு நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு வேலை என்ன தெரியுமா? நீங்க பண்ண வேண்டிய வேலைகளை தரவரிசைப்படுத்துங்க. அதாவது எந்த வேலை நமக்கு ரொம்ப முக்கியம், எந்த வேலையை முதல்ல செய்யணும், எந்த வேலையை கடைசியா செய்யணும் அப்படிங்கிறத ப்ரையாரிட்டைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மள நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், நம்ம அதிகப்படியான வேலைகளை பார்த்தாதான் அதிகப்படியான ரிசல்ட்ஸும் கிடைக்கும்னு. ஆனா ரிசர்ச் படி பார்த்தீங்கன்னா அது உண்மையே கிடையாது. ப்ரொடக்டிவ் டைம் அப்படின்னு நம்ம எப்போ சொல்லுவோம் தெரியுமா? 80% ஆஃப் ரிசல்ட் வெறும் 20% ஆஃப் ஆக்ஷன்ல நமக்கு கிடைக்கும் போதுதான். உதாரணத்துக்கு ஒரு விவசாயம் செய்யக்கூடிய ஒருத்தர் தனக்குன்னு இருக்க சிறிய நிலத்துல ஏதாவது பயிர்களை விளைவிக்கணும்னு நினைக்கிறாரு. இருக்க கொஞ்சமான இடத்துல அதிகப்படியான விளைச்சல் எதுல இருந்து வரும்னு யோசிக்கிறாரு. அப்படி யோசிக்கும் போது அவருக்குள்ள தோணுனது என்ன தெரியுமா? வேர்க்கடலை தான். வெறும் 20% விளை நிலத்தை வச்சுட்டு 80% வேர்க்கடலைகளை உற்பத்தி செஞ்சிருக்காரு. இதுதான் 80-20 ரூல்னு சொல்றாங்க. இந்த ரூலை நம்ம ஃபாலோ பண்ணணும்னா நாம செய்ய வேண்டிய வேலைகளை தரவரிசைப்படுத்தணும். ஒரு சிலர் தன்னோட கோல் என்னங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா அந்த கோலை அவங்களால ரீச் பண்ணவே முடியாது. அதுக்கு முக்கியமான காரணமே எந்த முக்கியமான வேலைகளை முதல்ல செய்யணுங்கிறது தெரியாம தான். முதல்ல ஒரு நாளைக்கு நம்ம என்னெல்லாம் வேலைகள் செய்யறோங்கிறத நோட் பண்ணுங்க. அதுல முக்கியமான வேலைகள் என்னென்னங்கிறத லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. அந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய வேலைகள்ல எதை முதல்ல செய்யணுங்கிறத யோசிங்க. இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி மட்டும் நமக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம நேரத்தை நம்மளால சரியா பயன்படுத்த முடியும். அடுத்ததான் நம்ம ஆத்தர் சொல்றது டைம் ஃபார் இன்கம். வருமானத்துக்காக ஒரு நேரத்தை ஒதுக்கும்படி சொல்றாரு. அது நேரடியாவோ இல்ல மறைமுகமாவோ பணத்துக்கான நேரமா தான் இருக்கணும். உங்களுக்கு இன்னும் புரியும்படி சொல்லணும்னா உதாரணத்துக்கு எங்களை மாதிரி யூடியூபர்ஸை எடுத்துக்கோங்க. எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஸ்பேர் டைமை நாங்க எப்படியெல்லாம் யூட்டிலைஸ் பண்றோம்? அங்க சுத்தி இங்க சுத்தி நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோஸ்க்கு பின்னாடியும் ரெவன்யூ அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. சில பேர் இது ஃபுல் டைம் ஜாபா கூட பார்ப்பாங்க. ஆனா என்ன மாதிரி சிலர் நமக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தை எப்படி மணியா கன்வெர்ட் பண்றதுன்னு யோசிப்பாங்க. இதுதான் டைம் ஃபார் இன்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஒர்க் டைம். அது என்ன ஒர்க் டைம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ரொம்பவே சிம்பிள் தான். நாம் எந்தெந்த வேலைகளுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த லிஸ்ட்ல இருக்க வேலைகளை நாம் ஒன்று ஒன்றா செய்யறதுக்குன்னு டைம் ஒதுக்குவோம் இல்லையா, அதை தான் ஒர்க் டைம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம பிளான் பண்ணி வச்சிருக்கிறத எக்ஸிக்யூட் பண்ணுற டைமை தான் ஒர்க் டைம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நாம பார்க்க போகிறது கிரியேட்டிவ் டைம். நாம வேலை பார்க்கறதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்குவோம் இல்லையா, அந்த வேலையை நாம எப்படி இன்னும் கிரியேட்டிவிட்டியோட செய்கிறோம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். நாம ஒரு கோலை செட் பண்ணி அந்த வேலையை எக்ஸிக்யூட் பண்றது எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியம் கிரியேட்டிவிட்டி. உதாரணத்துக்கு அந்த காலத்து சூட்கேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெவியா இருக்கும், தூக்கிட்டு போறதுக்கு கஷ்டமா இருக்கும். அப்போ கிரியேட்டிவிட்டியோட உருவானது தான் அந்த பேக்ஸோட பாட்டம்ல வீல்ஸ் அட்டாச் பண்றது. இப்ப இருக்க டிராவலிங் பேக்ஸுக்கு கீழெல்லாம் வீல் இருக்கு இல்லையா, அதுதான் கிரியேட்டிவிட்டியோட உச்சகட்டமே. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல கூட நம்ம கிரியேட்டிவிட்டியை ஆட் பண்ணணும். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டச் ஸ்கிரீனை கொண்டு வந்தது ஆப்பிள் ஃபோன் தான். இதெல்லாம் தான் கிரியேட்டிவிட்டியோட அடுத்த அடுத்த லெவல். ஸோ நம்ம செய்யக்கூடிய வேலைகளில் நம்மளால எவ்வளோ கிரியேட்டிவிட்டி ஆட் பண்ண முடியுமோ அவ்வளோ விஷயங்களை புதுசு புதுசாக கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்காக நாம ஒதுக்கக்கூடிய நேரம் தான் கிரியேட்டிவ் டைம். அடுத்ததா problem solving and decision making time. பொதுவாக ஒரு விஷயத்த நாம செய்ய ஆரம்பிக்கும் போது தான் அதில் எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும்னு நமக்கு தெரியும். அந்த ப்ராப்ளம்ஸை லிஸ்ட் அவுட் பண்ணுறதுக்கும் அந்த ப்ராப்ளமை நாம எப்படியெல்லாம் சால்வ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற விஷயங்களுக்கும் நாம கண்டிப்பாக நேரத்தை ஒதுக்கியே ஆகணும். இந்த இடத்துல நமக்கு வரக்கூடிய ப்ராப்ளமை நோட் பண்ணாம அதை சால்வ் பண்ணாம விட்டுட்டோம்னா அந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து அதை சால்வ் பண்ண முடியாத அளவுக்கு பெருசா மாறி நிற்கும். அந்த டைம்ல நம்ம தலையை போட்டு பிச்சுக்கிறதுக்கு பதிலா அந்த ப்ராப்ளம்ஸ் கொஞ்சமா இருக்கும் போதே சால்வ் பண்றது பெட்டர் இல்லையா? அடுத்ததா நம்ம பார்க்க போறது பீப்புள் அண்ட் ஃபேமிலி டைம். எல்லாரும் ஒரே வீட்டில் தான் இருக்கோம், அவங்கவுங்க அவங்கவுங்க வேலைகளை பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் நம்ம ஃபேமிலிக்காக எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோன்னு கேட்டால் பலரும் சொல்கிற பதில் இல்லைங்கிறது தான். எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு ஓடிட்டே இருக்கிறதுனால நம்ம ப்ரொடக்டிவிட்டி வேணால் இன்க்ரீஸ் ஆகலாம், ஆனால் நம்ம ஃபேமிலிக்காக தானே இது எல்லாமே பண்ணுறோம். அப்போ அவங்களோடையும் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதுக்கெல்லாம் எனக்கு டைமே இல்லை அப்படின்னு சொல்கிற நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். அப்படி ஒருவேளை அதுக்கெல்லாம் உண்மையாகவே உங்களுக்கு நேரம் இல்லைன்னா உங்கள் டின்னர் டைமை உங்கள் ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணுங்க. காலையிலேருந்து நீங்கள் பண்ண விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம், இல்லை ஃபேமிலிக்குள்ளே நடந்த விஷயங்களை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்படி ஃபேமிலிக்குள்ளே பேசிக்கிறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ரெஸ்ட் அண்ட் ரிலாக்ஸிங் டைம். ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் நம்ம கண்டினியூஸாக வேலை செய்கிறோன்னா நம்ம திங்கிங் எபிலிட்டி கம்மியாகும். 10 ஹவர்ஸ்க்கு மேலே தொடர்ந்து வேலை செஞ்சால் 50% ஆஃப் ப்ரொடக்டிவிட்டி கம்மியாகும். நாம் டே அண்ட் நைட் வேலை செய்யறது முக்கியம் இல்லை, அதை விட முக்கியமானது நம்ம மைண்டை நம்ம ரிலாக்ஸ்டாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் வச்சுக்கிறது. ஏன்னா நம்ம பாடியும் மைண்டும் ரிலாக்ஸ்டாக ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா நம்ம ப்ரொடக்டிவிட்டி 80 டைம்ஸ் ஹையர் ஆகுறது மட்டும் இல்லாமல் நம்ம டிசிஷன் மேக்கிங்கும் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலை பார்க்குறோன்னா கண்டிப்பா 6ல இருந்து 8 மணி நேரம் தூங்கியே ஆகணும். நைட்டு 10 மணிக்கு படுத்தீங்கன்னா காலையில ஒரு 5 மணிக்கு எந்திரிங்க. இல்ல நைட்டு படுக்க லேட் ஆகுதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்க டைமை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா பார்க்க போறது டைம் ஃபார் your self. ஆமாங்க, நம்ம லைஃப்ல எது எதுக்கோ நம்ம டைம் ஒதுக்குறோம். ஆனா நமக்காக ஒரு நாள்ல எத்தனை மணி நேரம் ஒதுக்குறோம்? அட்லீஸ்ட் ஒரு 10ல இருந்து 15 நிமிஷமாவது ஒதுக்கலாம்ல. அப்படி உங்களுக்காக நீங்க ஒதுக்கக்கூடிய அந்த நேரத்துல நீங்களும் உங்களோட சோலும் மட்டும்தான் இருக்கணும். அந்த இடத்துல மொபைல் ஃபோன்ஸோ லேப்டாப்ஸோ இல்ல உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ற மாதிரியான எந்த விஷயங்களும் இருக்கக்கூடாது. இந்த டைம்ல நீங்க மெடிடேஷன் பண்ணலாம், இல்ல ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் மாதிரி எது வேணாலும் செய்யலாம். இப்படி உங்களுக்காக உங்க லைஃப்ல நீங்க ஒதுக்கக்கூடிய இந்த 10 நிமிஷம் தான் உங்களுக்குள்ள இருக்க சோலை ஹாப்பியா வச்சுக்கும். அதனால கண்டிப்பா டெய்லியும் ஒரு 10 நிமிஷம் நீங்க மெடிடேஷன்லாம் பண்ணலனா கூட பரவாயில்ல, அமைதியா உங்க கண்களை மூடி உங்களுக்குள்ளேயே பேச ஆரம்பிங்க. உங்களை நீங்களே ரொம்ப லவ் பண்றதா சொல்லுங்க. நிறைய பாசிட்டிவான வேர்ட்ஸை உங்களுக்குள்ள சொல்லி பழகுங்க. இந்த 10 நிமிஷத்தை யூனிவர்ஸ் கூட பேசுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்க பாடி அண்ட் சோல் ரிலாக்ஸ்டா இருக்கும்போது தான் இந்த யூனிவர்ஸ் நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கிறத கவனிக்க ஆரம்பிக்கும். இப்படி ஒரு நாளைக்கு நீங்க ஒதுக்கக்கூடிய இந்த 10 நிமிஷம் தான் உங்களை முழுமையா ஹாப்பியா வச்சுக்கும். கடைசியா நம்ம பார்க்க போறது ஸ்பேர் டைம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, சோல் டைம்க்கும் இந்த ஸ்பேர் டைம்க்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. சோல் டைம் அப்படிங்கிறது உங்களுக்காக நீங்க நேரம் ஒதுக்குறது. ஸ்பேர் டைம் அப்படிங்கிறது எல்லா வேலைகளும் முடிச்ச பிறகு எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் நேரம் இருக்கும் இல்லையா, அந்த பர்டிகுலர் டைம்ல கேம்ஸ், என்டர்டைன்மெண்ட், அவுட்டிங்னு எதில் வேணாலும் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். இந்த டைமை வீக்லி ஒன்ஸ் அப்படிங்கிற பேட்டர்னில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த முக்கியமான 10 விஷயங்களை பற்றி தான் இந்த புக்கில் சொல்லியிருக்காங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாகவும் புரிகிற மாதிரியும் சொல்லியிருக்கேன்னு நம்புகிறேன். இப்போ ப்ராக்டிக்கலாக நான் என்னோட லைஃப்பில் என்னோட டைமை எப்படியெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத ஒரு ஷார்ட் லிஸ்ட்டாக சொல்கிறேன், அதையும் கேட்டுக்கோங்க. முதல்ல என்னோட ட்ரீம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குவேன். அதுக்கப்புறம் என்னோட ட்ரீம்ஸை அச்சீவ் பண்ணுறதுக்கு நான் எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட் எடுத்துப்பேன். அப்படி நான் ஸ்கெடியூல் பண்ணி வச்சிருக்க அந்த வேலைகளில் எதெல்லாம் முக்கியமானதோ அதெல்லாம் முதல்ல செய்வேன். அதாவது என்னோட வேலைகளுக்கு நான் ப்ரையாரிட்டைசேஷன் கொடுப்பேன். அதுக்கப்புறம் எனக்கு கிடைக்கிற ஸ்பேர் டைமை கூட எப்படி நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தி அதுல இருந்து ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணலான்னு பார்ப்பேன். அப்படி ஸ்டார்ட் பண்ண சேனல் தான் இது. இதெல்லாம் போக இந்த கான்டென்ட்காக எப்படி கிரியேட்டிவா யோசிக்கணும் அப்படிங்கிறதுக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். கடைசியா எனக்காகவும் என்னோட ஃபேமிலிக்காகவும் முக்கியமா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். இது என்னோட லைஃப்ல நான் ஃபாலோ பண்ற ஒரு சின்ன விஷயம். இன்னைக்கு நான் இந்த புக்ல சொன்ன எல்லாத்தையும் நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்க லைஃப் ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி உங்க நேரத்தை எப்படியெல்லாம் பிரிச்சுக்கலாங்கிறத யோசிங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணுங்க. ஸ்டார்டிங்ல இதெல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். பட் தொடர்ந்து நீங்க அதை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணும்போது உங்க லைஃப்ல மிராக்கிளான சேஞ்சஸை நீங்க பாப்பீங்க. I wish you all the very best for your successful life.
இந்த டைமை உங்களுக்காக கொடுத்த யூனிவர்ஸ்க்கு நீங்கள் thank பண்ணோம்ல, இந்த ஒரு சின்ன கிராட்டிடியூட் உங்கள் லைஃப்பை வேற மாதிரி மாற்றும். ஸோ உடனே கமெண்ட் செக்ஷன் போய் thank you universe அப்படின்னு டைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு கொடுத்ததுக்கு நீங்கள் எனக்கு thank பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு தம்ஸ் அப் பண்ணிட்டு அப்படியே சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வாரம் வேற ஒரு புக் ரிவ்யூவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, tata, bye bye, see you.